உலகம் சுற்று வாலிபனை தூக்கிட்டு வந்து எம்ஜிஆர் என் ரூம்ல போட்டு அழுதான் ஒரு நாள். எம்ஜிஆர் எனக்கு எழுதின கடிதங்கள்லாம் படிச்சீங்கன்னா அவ்வளவு பிச்சைக்கார பையன், அவனை இன்னுமோ கொடவல்லன்ட்டான். உண்மையாலுமே கொடுத்தவன் நானும் தெரு தெரு கூட்டம் போட்டு காட்டிக்கிட்டு இருக்கிறேன். அவன் வந்து இந்த மாதிரி என்னோட உலகம் சுற்றும் படத்தை கொஞ்சம் வெளியே விட்டு கொடுங்க பாவா, மதுரை முத்துன்னு ஒரு மேயர் சொல்றாரு, இந்த படம் வெளியே வந்தா நான் சீலை கட்டிக்குவேன்னு, எனக்கு எந்த பத்திரிக்கை ஆதரி ஆதரவு இல்லை. அப்ப தென்னகம்னு ஒரு பத்திரிக்கையும் அலையோசை ஒண்ணு, ரெண்டு ஒரு இருபது பத்திரிக்கை நாங்களே கடையில கொண்டு போய் கொடுத்து வீடாமோ எவன் வாங்க மாட்டான். ஒரு பத்திரிக்கை எங்களுக்கு ஆதரவு இல்லை கலைஞர் ஆட்சியில் இருந்த போது. இந்த மாதிரி இந்த படத்தை கொண்டு போய் பல்மராய்டுன்னு ஒரு கெமிக்கல் இருக்கு, அது ஜெமினி ஸ்டுடியோல தான் கழுவணும், இந்த படம் வெளியே வந்தா நான் சீலை கட்டிக்கிறேன்னு அறிக்கை விட்டுட்டான் ஒரு மேயரு. அந்த நிகழ்ச்சியெல்லாம் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அது எப்படியா கழுவணும், நம்ம இங்க கழுவுனா அந்த கெமிக்கல் உள்ள போட்டா நெகட்டிவ் பூரா பிளாஷ் ஆயிடும் பாவா, என்னோட முதலீடே போயிடும், நான் ஏற்கனவே பதினாலு லட்ச ரூபா வரி பாக்கியில இருக்கேன், வீடெல்லாம் அடமானம் வச்சுட்டேன்னா நீ கவலைப்படாத கொண்டான்னு சொல்லி நான் வச்சுக்கிட்டு ஹைதராபாத்ல போய் சென்னார் ரெட்டின்னு ஒருத்தர் இருந்தார் சீஃப் மினிஸ்டர், அவரை பிடிச்சி அங்கிருந்து பிள்ளைய நேரி போய் பம்பாயில வச்சு சஞ்சய் காந்தி நானும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவரை கூப்பிட்டு முகமது ஸ்டுடியோல கழுவி கொண்டு சேலம் பிஎஸ்கே ஃபைனான்ஸ் மூலியமா ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. எவனும் சீலை கட்டல. அப்படியெல்லாம் உதவி செஞ்சு நன்னி கட்ட நாய் என் பேர்ல போட்டு வச்சுட்டு போயிருக்க வழக்குக்கு தினம் கையெழுத்து போட்டு சாவறேன்.